வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
ரத்தின தேரில் வருகிறார் லோரேன்ஸ்
மாமுனி சித்திரத்தின
தேரில் வருகிறார். சித்திர ரத்தின
தேரில் வருகிறார் லோரேன்ஸ் மாமுனி சித்திரத்தின தேரில் வருகிறார்.
சித்திர ரத்தின
தேரில் வாரார் பக்தர்கள் நித்தியம் துத்தியம் கூறிட.
சித்திர ரத்தின தேரில் வாரார் பக்தர்கள் நித்தியம்
சுத்தியம் கூறிட. சுத்த லோரன்ஸ் என்னும் தூய மூடிந்திரன் தொண்டில் சூழும் தலைமன்னார் தன்னில் சகு தீம் தீம் திரு நாகட தில்லா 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 தாம் தாம் தகு தீம் தீம் திரு நாகட தில்லா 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 நாதன் தரியே குக்கு குக்கு தகு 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 தை என்று பாட சித்திரத்தின தேரில் வருகிறார் லோரேன்ஸ் மாமுனி சித்திரத்தின தேரில் வருகிறார்.
தாம் தாம் சித்திர ரத்தின
தேரில் வருகிறார் லோரேன்ஸ் மாமுனி சித்திரத்தின தேரில் வருகிறார். தேவாதி தேவனின் சீடனாய் வந்தவரே, இஸ்பானியாவென்னும் தேசத்தில் சத்திய வேதம் விதைத்தவரே.
தேவாதி தேவனின் சீடனாய் வந்தவரே, எஸ்பானியாவென்னும் தேசத்தில் சத்திய வேதம் விதைத்தவரே. கட்டினில் வாதைகள்
உற்று மடிந்தவரே, கனிவோடு ஏழைகள் வாழ்வினுக்காய் தன்னை ஈந்த மகத்துவரே.
கனிவோடு ஏழைகள் வாழ்வினுக்காய் தன்னை
ஈந்த மகத்துவரே.
பூவதி எம்மை
வருத்தும் வினை துயர் போக்கியாளாக்கி கை தூக்கி அருள் புரி.
பூவதி எம்மை வருத்தும் வினி துயர் போக்கியாளாக்கி கை தூக்கி அருள் புரி.
அவனாம் புனித லோரன்ஸ் மாதவன் காரை வெடி ஒளி மோத சேன சூழ தீம் தீம் திகு நாகிட தில்லா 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 தாம் தாம் தகு தீம் தீம் திகு நாகிட தில்லா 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 நாதன் தரியே குக்கு குக்கு தகு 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 தை என்று பாட சித்திரத்தின தேரில் வருகிறார் லோரேன்ஸ் மாதவன் சித்திரத்தின தேரில் வருகிறார்.
தாம் தாம் தகு
நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் இந்த இடத்துலேருந்து படித்தேன், நான் இந்த மேடையிலிருந்து இதிலிருந்து படித்தேன். அப்படி அதிலிருந்து இறங்கி வந்து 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 அப்புறம் இதில் படித்து பங்காளியார் டீச்சர் அமலை சிஸ்டரை பிடிச்சி செம்மறிக்கு அனுப்பிவிட்டார்கள். இப்போ இந்த இடத்துக்கு வருகிற பொழுதெல்லாம் இந்த கட்டடமும் இந்த இடமும் பல நினைவுகளை எனக்கு தரும். ஆகவே இந்த மைதானம், இந்த விளையாட்டு இடம், அதில் இருந்த இடம் எல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், நினைவை தரும். அதே போல் நீங்கள் இப்போ புனித லாரன்சியாருடைய என்னுடைய புனிதருடைய பாடலை பலரும் நீங்கள் பாடுகிற பொழுது என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் அந்த பழைய நாட்களுக்கு அதை கொண்டு செல்கிறதை நாம் பார்க்கின்றோம், பழைய நினைவுகளுக்கு. ஆகவே அந்த விதத்திலே there is no accidents in life என்று சொல்வார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே தற்செயலாக இடம்பெறுகிற காரியம் என்றொன்றில்லை. இந்த நாளிலே, இந்த ஆண்டிலே, குறிப்பாக இந்த ஆண்டிலே இலங்கை உலக திருச்சபை முழுவதும் செப ஆண்டு, நம்முடைய மறை மாவட்டத்திலே மரியன்னை மருதமடு தாய் முடிசூட்டிய ஆண்டு. இந்த ஆண்டிலே இந்த நாட்களிலே இங்கே தன்னுடைய விடுமுறையிலே தங்கியிருக்கிற என்னுடைய சார்ல்ஸ் அண்ணன் அவர்கள் இந்த பாரம்பரிய பாமாலையை வெளியிடுவது என்பது உண்மையிலேயே அது கடவுளுடைய புனித லௌரன்சியாருடைய பரிந்துரையின் ஒரு நிகழ்வாக நாங்கள் பார்க்கின்றோம். எல்லாம் கடவுளுடையது. ஏனென்று சொன்னால் இந்த கலைத்துறையிலே நாங்கள் பயணிக்கிற பொழுது, இசை, குறிப்பாக இசை துறையிலே பயணிக்கிற பொழுது கேட்பார்கள், what music comes from your soil, உங்களுடைய மண்ணிலே இருந்து எழுகிற ஒரு இசை என்ன அப்படி கேட்பா. இசையிலே இந்த பயணிக்கிற பொழுது கேட்பார்கள். ஆகவே அந்த விதத்திலே இந்த பாரம்பரிய பாமாலை என்பது நமக்குரிய, நம்முடைய மண்ணிற்குரிய ஒரு இசையாக நாங்கள் பார்க்கின்றோம். இசை மனிதனுக்கு முக்கியமானது. திருஅவைக்கு கடவுளை நாங்கள் சந்திப்பது கூட மிக இலகுவாக இசையூடாக நாங்கள் கடவுளை காணலாம். ஆகவே அந்த விதத்திலே இந்த பாரம்பரிய பாமாலையை நான் பங்கு தந்தையோடு நாங்கள் கதைத்த பொழுது சார்ல்சன் சொன்னார், இது இங்கே லௌரன்ஸ் இந்த தலைமன்னார் கிராமத்திலே இந்த இடத்திலிருந்து நம்முடைய மூதாதையர்கள் இதை பாடி பாரம்பரியமாக எமக்கு தந்த பாடல்கள் அதிலே பல இருக்கிறது. நாம் பார்க்கலாம். பாரம்பரியமாக இந்த மண்ணிலிருந்து உருவான அது வெறும் ஒரு இசை அல்ல, மாறாக கடவுளை சந்திப்பதற்கு ஒரு செபமாக அந்த கவிகள் இருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
அடுத்ததாக எங்களிடமிருந்து மருகி போகின்ற கலைகளை மீண்டும் ஒரு உயர்ந்த நிலை கொண்டு வருகின்ற முயற்சிகளிலே பல்வேறு திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இந்த மண் சுமந்து நிற்கின்ற வரலாற்று சுவடுகள் நிலத்துக்களை குலைந்து அழிந்து போகக்கூடாது என்பதற்காக என்னுடைய வரலாற்று, என்னுடைய இந்த மண்ணினுடைய முதல் ஆலயமாகிய விளங்குகிற என்னுடைய சிவமக்காலையில் இருக்கிற அந்த பழைய ஆலயத்தின் சுவடுகள் எல்லாம் நாங்கள் இந்த வேளை தோண்டிக் கொண்டிருக்கிறோம். அதை மீண்டும் இந்த உலகத்தில் காட்டுகிறது. அதுதான் ஒரு மூத்த ஆலயம் என்று காட்டு. அடுத்ததாக என்னுடைய மண்ணில் தான் முதலாவது உடக்கு பாசு செய்யப்பட்டது. அதையும் நாங்கள் இந்த உலக அறிய செய்வோம். அந்த வரலாறுலாம் புதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டு மறக்கப்பட்டு எங்களாலே அது மீண்டும் நினைவு கூறாத முடியாத அளவுக்கு நாங்களும் அந்த பக்கம் பார்க்காமல் இருக்கிற ஒரு வாழ்க்கை போக்கு எங்களுக்கு காணப்படும். அதையெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு புதிய ஒரு வரலாற்றை படைக்க எங்களுடைய வரலாற்றுக்குள்ளே நாங்கள் மீண்டும் சென்று எங்களுக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் மீண்டும் எடுத்து வர வேண்டும். அதை எடுத்து வர வேண்டும். அதற்கு வழி தேவை. இந்த பழைய ஆலயத்தினுடைய அந்த அத்திவாரத்தை தோன்றுகிறோம், பல நாட்கள் தோன்றுகிறோம், ஏன் தோண்டி முடியல. அதுல வலி இருக்குது. அதுல நாங்கள் வெயிலுக்கு இருக்கணும், அங்க இருக்க மண்ணை அரிக்கணும், அங்க இருக்க ஒவ்வொரு கல்லு ஒவ்வொரு ஓட்டுத்துள்ளையும் அங்க இருக்கிற ஒவ்வொரு இதையும் நாங்கள் எடுக்கணும். வலி இருக்கிறது. எதுனா எங்களுடைய வரலாற்றை நாங்கள் சரி செய்து கொள்வதற்காக. இது எல்லாருக்கும் முடியாது, கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் முடியாது. அதை மறந்து கொள்ளக்கூடாது. இந்த புத்தகம் ஏன் துவக்கப்பட்டதுன்னு சொன்னால், இது இந்த தலைமுறையோடு கடந்து போகக்கூடாது, அழிந்து போகக்கூடாது. இது இன்னொரு தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். இவர் பாடுகின்ற பொழுது சிறுவர்கள் இளைஞர்கள் தங்களுடைய கைகளிலே இந்த தொகுப்பு புத்தகத்தை வைத்திருக்க வேண்டும். வைத்திருந்து அந்த ராகங்களை உள்வாங்கி அந்த உயிரோட்டமான அந்த இசையோடு தங்களை இணைத்து தங்களை உருவாக்கி கொள்கிற ஒரு முயற்சிகளை அவர்கள் ஈடுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நூல் வடிவம் பெறுகிறது.
ஆக இது எங்களுடைய மூதாதையர் தந்த ஒரு உயிர் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு எங்களுக்கு. இதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த ஒரு முது மூதாதையர் தந்த இந்த மிக உயர்ந்த பரிசை அழிந்து போகாமல் இந்த சமூகத்துக்கு கொடுப்பதற்காக தன் உழைப்பை கொடுத்திருக்கின்ற சகோதரன் சார்ல்ஸ் அவர்களை இந்த வேளையில் நான் வாழ்த்துகிறேன். ஒரு கைதட்டி என்னுடைய கிராமத்தின் சார்பில் வாழ்த்தி போகிறோம். இரவு பகலாக அதை திருத்துவது, அதை ஆயரிடம் காட்டுவது, அவருடைய அனுமதி பெறுவது, அந்த முயற்சிகள் எல்லாம் அவர் மிகவும் ஒரு நேர்த்தியோடு அமைதியாக செய்து முடித்திருக்கிறார். இது ஒரு ஒரு எங்களுடைய நடந்து போகின்ற இந்த வரலாற்றை மீண்டும் புதுப்பிக்கின்ற அந்த பயணத்தில் இதுவும் ஒரு முயற்சியாக அமைகின்றது. ஆகவே இவர் எடுத்திருக்கிற இந்த முயற்சிக்கு இறைவன் தொடர்ந்து இவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் இவருடைய கலைப்பணி வளர வேண்டும் என்று நாங்கள் இவருக்காக செபிப்போம். அதோடு இவருடைய குடும்பத்திற்காக இவரோடு இணைந்து இன்னும் பலர் இங்கே இருக்கிறார்கள் கலைஞர்கள், இன்னும் பல கலைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் நீங்கள் சேர்ந்து எல்லாரும் உழைக்கிறீர்கள். இன்னும் சேர்ந்து உழைத்து எங்களுக்கென்று பல வடிவங்களை நாம் உருவாக்கி இந்த தலைமுறைகள் நாம் கொடுத்து விட்டு செல்கின்ற அந்த ஒரு முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த முயற்சியை முன்னெடுத்த சகோதரர் அண்ணன் அவர் சார்ல்ஸ் அவர்களுக்கு நன்றி சொல்வதோடு இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் சுபங்களையும் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
தலைமன்னார் பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே. தெய்யர தெய்யாரையாரையாரே தெய்யர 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 தெய்யாரே. ஹே தலைமன்னார் பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே. தலைமன்னார் பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே. குறைகளை தீர்ப்பவரே லோரன்சியாரே, எங்கள் மறைவாழ்வின் தூதுவரே லோரன்சியாரே. எங்கள் ஊரினை காவல் செய்வீரே, எங்கள் கடலிலே வலம் வருவீரே, எங்கள் தந்தையே லோரன்சியாரே, எங்களுக்காகவே மன்றாடுவீரே. எங்கள் ஊரினை காவல் செய்வீரே, எங்கள் கடலிலே வலம் வருவீரே, எங்கள் தந்தையே லோரன்சியாரே, எங்களுக்காகவே மன்றாடுவீரே. தலைமன்னார் பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே.
நிகழ்வினுடைய தலைவர் அன்புக்குரிய தலைமன்னார் புனித லோரன்சியார் ஆலய பங்கு தந்தை அவர்களே, அருட்தந்தை பெனு அடிகளார் அவர்களே, அருட்சகோதரிகளே, பாரம்பரிய பாமாலை என்ற தொகுப்பு நூலை எங்களுக்கு ஆவணப்படுத்தி தந்திருக்கின்ற திருவாளர் சார்ல்ஸ் அவர்களே, இங்கிருக்கின்ற மண்டபம் நிறைந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நிற்கின்றேன். இந்த ஊர் அல்லது இந்த திருகவை எனக்கு புதியதன்று. ஆனால் உங்களில் பலருக்கு நான் புதியவனாக இருக்கலாம். நீண்டகால இடைவெளியின் பின்னர் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். ஏறக்குறைய இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த இடத்திலே ஒரு ஆறு மாத காலம் இருந்து பணியாற்றுவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. பல அனுபவங்களை தந்தது. அதனை இன்னும் பசுமரத்தாணி போல என்னுடைய நெஞ்சிலே பதித்து வைத்திருக்கிறேன். அந்த வகையிலே இந்த இடத்திலே உங்களோடு இந்த நேரத்தை செலவழிப்பதிலே உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறேன். பாரம்பரிய பாமாலை என்ற இந்த நூலை நான் சில நிமிடங்களின் முன்னர் தான் பார்த்தேன். இப்படி ஒரு நிகழ்வு இருக்கிறது என்று இதனை ஆக்கி தந்த திருவாளர் சார்ல்ஸ் அண்ணன் அவர்கள் கேட்டிருந்தார். என்னை கஷ்டப்படுத்தாமல் வர முடியுமானால் வாருங்கள், வந்தால் நிகழ்வு சிறப்படையும், உங்களுடைய அன்பையும் அருளையும் ஆசீரையும் பெற்றது போல இருக்கும் என்று அவர் விரும்பினார். ஆகவே அதற்கு வர வேண்டும் என்று நினைத்தேன். சில வேளைகளில் இப்படியான நிகழ்வுகளுக்கு வர வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கான வாய்ப்புகள் அமைவதில்லை. ஆனால் இந்த நாள் அல்லது இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதனை கூறிக்கொண்டு என்னுடைய உரை கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். ஒரு இலக்கிய வடிவம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இரண்டு முக்கியமான விடயங்களை நாங்கள் கட்டாயமாக கடைப்பிடிக்க வேண்டும். ஒன்று, அதனை ஆற்றுகை செய்து கொண்டிருப்பது. ஆற்றுகை செய்து கொண்டிருப்பது என்று சொல்லுகிற போது அதனை நாங்கள் பாடிக்கொண்டு அரங்கேற்றம் செய்து கொண்டு இருப்பது. நாடகம் என்று சொன்னால் காலத்துக்கு காலம் அந்த நாடகத்தை நாங்கள் மீண்டும் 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 ஆற்றுகை செய்து கொண்டிருக்கிற போதுதான், மேடையேற்றி கொண்டிருக்கிற போதுதான் அந்த இலக்கிய வடிவம், கலை வடிவம் வாழும். இரண்டாவது, அது கட்டாயமாக எழுத்துரு பெற வேண்டும். எழுத்துரு பெறவில்லை என்று சொன்னால், கொஞ்ச காலம் நீண்டு விட்டது என்று சொன்னால், ஆற்றுகை செய்யப்படுவதற்கு சில வேளைகளிலே காலங்கள் கடந்து விட்டது என்று சொன்னால் அந்த இலக்கிய வடிவம் அல்லது கலை வடிவம் ஆவணப்படுத்தல் முக்கியமானது, அவசியமானது, இன்றியமையாதது.
படிப்படியாக மறைந்து
ஏனென்று சொன்னால், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல, இது ஆற்றுகை செய்யப்படவில்லைன்னு சொன்னால் அது அப்படியே அழிந்து போயிடும். ஆகவே இந்த ஆவணப்படுத்தலை நாங்கள் கட்டாயமாக, அது இலக்கிய வடிவமாக இருந்தால் என்ன, கலை வடிவமாக இருந்தால் என்ன, கட்டாயமாக நாங்கள் அதை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்போ நான் நினைக்கிறேன் கடைசியாக உங்களோட லோரன்சியார் நாடகம் எப்போ போட்டிருப்பீங்க?
செய்கிற போதுதான் அது கண்டினியூஸாக வந்து
நான் நினைக்கிறேன் அது வாழும் கலையாக மாறும், பிள்ளைகளுக்கு தெரியும், இல்லாட்டி அடுத்த ஜெனரேஷனுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் ஆவணப்படுத்தி வச்சிட்டோம்னு சொன்னால் ஆக குறைஞ்சது ஐம்பது வருஷம் போனாலும் படிக்க முடியாத கட்டங்கள் வரலாம். போனாலும் என்ன செய்வார்கள், விஷயம் இருக்கு அப்படியே. இவ்வளவு வசதி வாய்ப்புகள் நிறைந்த இந்த பிரார்த்தனை, உதாரணமாக திருப்பாடுகளின் பிரார்த்தனை, பரிசுத்த கன்னிமரியாள், கல்லறை நேசமுள்ள இயேசுவே நாசை மகனாரே, இதெல்லாம் பல இடங்களில் பாடுறது. சில வேளைகளில் இது யார் எழுதுனாங்கன்ட்டு எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏனென்று சொன்னால், நான் என்னத்துக்காக சொல்கிறேன், நீங்கள் எத்த எந்த பாட்டை கேட்டாலும் என்னமோ தெரியல, அது நான் கேட்டு கேட்டுங்கிற ரத்தத்தில் அது அப்படியே ஊறிட்டோ தெரியல, எந்த பாட்டை கேட்டாலும் ஒரு கவியை கேட்கறதுல அல்லது ஒரு நாடக பாட்டு ஒரு தாளத்தோட ராகத்தோட பாடுகிற போது அதில் வார அந்த இசை இருக்குத்தானே, அந்த அதனுடைய அதனுடைய அந்த அந்த கண்ணால் பார்க்க முடியாத ஆனால் உணரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது, நல்லது.
இந்த நாடகங்களை இரவு இரவா போடுறோம், சில எல்லாம் தானே அது எங்கேயும் கிடைக்கும்.
ஆனால் இன்றைக்கு எங்கட சந்ததியினர் அதை விரும்புகிற வகையில் அதை ஆக்கி அளிப்பது மிக முக்கியமானது. அதையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேணும். அப்போ நாங்கள் இப்படித்தான் படித்தோம்னு சொல்லி அதை படிக்கலாம், அப்படியே செய்யலாம். ஆனால் இன்றைய தலைமுறையினரையும் அதுக்குள்ளே உள்வாங்கி அவர்களை அதுக்குள்ளே கொண்டு வந்து செய்கிற போது அவர்கள் அடுத்த தலைமுறை கொண்டு போவார்கள். சில வேளைகளில் இன்றைய தலைமுறை ரெண்டு தலைமுறைக்கு அப்படியே அந்த தேவை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் இதை தேடுவார்கள். ஆகவே நாங்கள் செய்கிற இந்த ஆவணங்கள் நிச்சயமாக நம்முடைய மண்ணுக்கும் நம்முடைய எதிர்கால சந்ததிக்கும், எதிர்காலம்னு சொல்லுகிற போது இன்றைய சந்ததிக்கும் பயன்படும் என்று கூறி இந்த அருமையான ஆவணத்தை எங்களுக்கு ஆக்கி தந்த திருவாளர் சார்ல்ஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதில் நிறைய விஷயங்களை தட்டி பார்த்தேன், அதுக்குள்ளே போனால் இன்னும் நீண்ட நேரமாக போயிடும். அதை நீங்கள் கொண்டே பாருங்கள், நிச்சயமாக அது பல வழிகளில் உதவும். ஆகவே இந்த அருமையான இந்த நூலை ஆவணப்படுத்தி எங்களுக்கு தந்த திருவாளர் சார்ல்ஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி பங்கு தந்தை அவர்களுக்கும் சார்ல்ஸ் அண்ணனுக்கும் ஏற்பாட்டு குழுவினருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இயற்கையின் அழிவுகள் எமை சூழ்ந்து நெருக்கினாலும் இறைவனை வேண்டி என்றும் எமை அணைத்து காப்பவரே. இயற்கையின் அழிவுகள் எமை சூழ்ந்து நெருக்கினாலும் இறைவனை வேண்டி என்றும் எமை அணைத்து காப்பவரே. இதமான உம் நேசம் எமை நாளும் வழிகாட்டும். இதமான உம் நேசம் எமை நாளும் வழிகாட்டும். இனியவும் பாசம்தான் எம்மை என்றும் தாலாட்டும். இல்லங்களில் எழுவாய், அல்லல்களை தீர்ப்பாய், இன்னல்களை நீக்கி நன்மைகளை செய்வாய். இகமதில் மகிழ்ந்திட வழிகளை அமைப்பாய். இருகரம் கூப்பி இறைஞ்சுகின்றோமே. இல்லங்களில் எழுவாய், அல்லல்களை தீர்ப்பாய், இன்னல்களை நீக்கி நன்மைகளை செய்வாய். இகமதில் மகிழ்ந்திட வழிகளை அமைப்பாய். இருகரம் கூப்பி இறைஞ்சுகின்றோமே. தலைமன்னார் பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே. அலைகளில் வலை வீசி தொலை தூரம் அலைந்தாலும் விலையில்லாவும் அன்பு கரை சேர்க்கும் என்னாலும். அலைகளில் வலை வீசி தொலை தூரம் அலைந்தாலும் விலையில்லாவும் அன்பு கரை சேர்க்கும் என்னாலும். நிலையில்லா உலகினிலே நிழல் தேடி அலைந்தோமே. நிலையில்லா உலகினிலே நிழல் தேடி அலைந்தோமே.
அவர்கள் அன்புராசா, அர்ப்பணி பெனோ அலெக்சாண்டர் சில்வா, அருட் சகோதரிகளே, அழைக்கப்பட்ட கௌரவ விருந்தினர்களே, எனது பாசத்துக்குரிய தாய் மண்ணின் உறவுகளை, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மலையெனவும் கரு.
இன்றைய நாளின் நிகழ்வுக்காக முதலில் என்னை படைத்து உருவாக்கிய அந்த இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். எந்தவித இடையூறுமின்றி பாரம்பரிய பாமாலை கவி பாடல் வெண்பா கோர்வை வெளியீடு சிறப்புற அமைந்ததற்கு இறைவனை நன்றியோடு நினைக்கின்றேன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்கின்ற வள்ளுவனின் வார்த்தைக்கிணங்க எம்முடைய பங்கு தந்தை, அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், என்னுடைய ஊர் மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிற்கின்றேன். சிறப்பான முறையிலே இந்த பாரம்பரிய பாமாலை என்கிற தொகுப்பை நல்ல முறையில் வெளியிடுவதற்கு உதவி செய்த அனைவரையும் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். விசேடமாக இந்த செப ஆண்டிலே எமது ஊரின் பாரம்பரிய செப வடிவிலான கவி வெண்பாக்களை தொகுத்து பயன்பட உதவி செய்த, ஊக்கமளித்து ஆசி செய்தி வழங்கிய மன்னார் மறைமாவட்ட ஆயர் இம்மனுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை அவர்களையும், மன்னார் மறைமாவட்ட சமூக தொடர்பு அருட்பணி மையம் கலை அருவி குழுமத்தினரையும் நன்றியோடு நினைக்கின்றேன். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அன்றன் ரெஜினோல்ட் அவர்களுக்கும் எனது நன்றி உரித்தாகட்டும். இன்னும் ஒலி ஒளி மேடை மண்டபத்தை ஒழுங்கு செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை ஊக்கப்படுத்தி வளர்த்த எனது பெற்றோர், உறவுகள், நோர்வேயில் இருக்கும் எனது மனைவி, பிள்ளைகள், சகோதரி குடும்பம், இன்னும் இத்தாலி ரோமாபுரியில் பணியாற்றும் எனது சகோதரன் அருட்பணி கிளரன்ஸ் ஜேம்ஸ் அவர்களையும் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். இந்த நிகழ்வை இறுதியில் எனது தொப்புள் கொடி தொப்புள் கொடி உறவுகளான ஊர் மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் இறையாசீர் வேண்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றியினை வழங்கிய சார்ல்ஸ்.
வாங்கும் கலையிலும் கல்வியிலும் உயர்ந்திடச் செய்வாய், அலையென போராட உறுதியை தருவாய், தலைவராய் ஊரினை ஆளுகை செய்வாய், நிலையான வாழ்வினை அடைந்திடச் செய்வாய். கலையிலும் கல்வியிலும் உயர்ந்திடச் செய்வாய், அலையென போராட உறுதியை தருவாய், தலைவராய் ஊரினை ஆளுகை செய்வாய், நிலையான வாழ்வினை அடைந்திடச் செய்வாய். தலைமன்னார் பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே, குறைகளை தீர்ப்பவரே லோரன்சியாரே, எங்கள் மறைவாழ்வின் தூதுவரே லோரன்சியாரே. எங்கள் ஊரினை காவல் செய்வீரே, எங்கள் கடலிலே வலம் வருவீரே, எங்கள் தந்தையே லோரன்சியாரே, எங்களுக்காகவே மன்றாடுவீரே. எங்கள் ஊரினை காவல் செய்வீரே, எங்கள் கடலிலே வலம் வருவீரே, எங்கள் தந்தையே லோரன்சியாரே, எங்களுக்காகவே மன்றாடுவீரே. தலைமன்னார் பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே.